Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்து ஒரு app வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அது நான் எப்படி க்ரியேட் பண்ணேன்னு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இப்போ வந்து நான் இங்கே ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் போவோம். இதில் போனோன்னே இதுதான் app. இது எப்படி வேலை செய்யணும்னு காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து நான் க்ரியேட் பண்ண app. இந்த ஆப்போட பேர் வந்து ஸ்னேக் கேமு. ஸோ இது எப்படி பண்ணுன்னு காட்டுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கோடு தேவை. ஸோ கோடு க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம சாட் ஜிபிடி யூஸ் பண்ணலாம். ஸோ கூகுள் குரோமில் போயிட்டு இங்கே என்ன டைப் பண்ணால் சாட் ஜிபிடி டைப் பண்ணி, ஓகே, டைப் பண்ணிவிட்டு அதில் சாட் ஜிபிடி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ சாட் ஜிபிடியில் என்ன டைப் பண்ணுறீங்கன்னா, I want to create a snake game. இங்கே தான் வந்து என்ன மாதிரி கேமோட டைட்டில் வந்து இங்கே எழுதிட்டு, அதுக்கப்புறம் so generate the mobile responsive code for HTML, CSS and JavaScript. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு எல்லாம் முடிஞ்சோன்னா ஃபுல் ஸ்டாப் கொடுத்துட்டு என்டர் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து நமக்கு கோடு கிடச்சிச்சு. HTML உள்ளது, CSS உள்ளதும், அதுக்கப்புறம் வந்து JavaScript. இப்போ இந்த மூணுமே வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், இந்த கோடு வந்து வேலை செய்யணும்னு. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்க, நியூ டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போய் என்ன டைப் பண்ணுங்கள், CodePen type பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துட்டு அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குல்ல, அதில் ஓப்பன் பண்ணிக்கோ. ஓகே, இப்போ வந்து நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கோடிங் இருக்குது. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு பிளாங்க் ஸ்பேஸாக இருக்கும். எல்லாம் வந்து HTML உள்ளது, CSS, அது சேர்த்து JavaScript, இந்த மூணு இதுலேயே வந்து நம்ம க்ரியேட் பண்ண கோடு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம HTML எடுத்துக்கலாம். ஸோ HTML copy and இங்கே வந்து HTML paste பண்ணி விட்றோம். ஓகே, இப்போ HTML ton. Next வந்து CSS உள்ளது. ஸோ இதுவும் காப்பி CSSல பேஸ்ட் பண்ணி விட்றோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து JavaScript, இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து போயிட்டு JavaScriptல வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிடணும். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம கோடிங்லாம் வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டு. இப்போ வந்து நம்ம பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் வேலை செய்யுதான்னு. ஸோ குட், இப்போ வந்து வேலை செய்யுது. ஆனால் கொஞ்சம் நம்ம சேஞ்சஸ் கூட பண்ணலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணலாம். எப்படின்னா வந்து பேக்ரவுண்டு கலர் சேஞ்ச் பண்ணலாம், அதே சேர்த்து வந்து நியூ கேமு கூட பட்டன் வந்து ஆட் பண்ணலாம். வாங்க. ஓகே, இப்போ என்ன நான் டைப் பண்ணியிருக்கேன்னா ChatGPTயில் add a linear gradient colour in the background, அதே சேர்த்து வந்து add a button for new game. Okay, இது வந்து என்டர் கொடுத்துக்கோம். ஓகே, இப்போ வந்து நம்ம புது கோடு கிடச்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து இந்த கோடு வந்து காப்பி பண்ணிவிட்டு இப்போது CodePenல போயிட்டு இந்த ஆல்ரெடி ஆட் பண்ண கோடு இருக்குல்ல, இதில் டிலீட் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஜஸ்ட்டு எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு HTMLல பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, அதே மாதிரி வந்து சேமாக வந்து நம்ம CSS கூட பண்ணிடலாம். ஸோ CSS டோருக்கு காப்பி CodePen மேலே போயிட்டு எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிக்கோ. ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து பேஸ்ட் பண்ணி விட்றோம். ஓகே, ஸோ ஃபைனல் ரிசல்ட் இதோ இருக்குது. இப்போ வந்து நம்ம பேக்ரவுண்டு கலர் சேஞ்ச் பண்ணியாச்சு. அதே சேர்த்து வந்து நியூ கேம் ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து ஸ்கோர் கூட காட்டும். அது சேர்த்து வந்து இப்போ உங்களுக்கு மூவ் பண்ணோன்னா நார்மல் ஸ்னேக் கேம் விளாட்ற மாதிரி இல்லை வந்து பிக்சல் பாக்ஸ் மாதிரி போவோம். ஓகே, ஸோ அதோ டன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இதை வந்து நம்ம சேவ் பண்ணணும். ஸோ அதுக்கு பிஃபோர் நம்ம வந்து ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போயிட்டு நியூவில் போய் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டரில் வந்து ஆல்ரெடி நான் ஸ்னேக் கேமு க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதிலே வந்து ஸ்னேக் கேம் ஸ்பேஸ் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இது டன். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம இதில் வந்து எல்லாம் சேவ் பண்ண போகிறோம் இந்த கோடை. ஸோ சேவ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நோட் பேட் ஓப்பன் பண்ணிக்கோம். Okay, notepad open. Okay, first code வந்து நம்ம HTML இருக்குல்ல, இது எல்லாம் செலக்ட் பண்ணிக்கோ. ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு இதை காப்பி, அதுக்கப்புறம் வந்து நோட் பேடில் போயிட்டு இதை பேஸ்ட் பண்ணிடும். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து சேவ் பண்ணோம். ஸோ சேவில் போயிட்டு நம்ம க்ரியேட் பண்ண ஃபோல்டர் இருக்குல்ல, அது இருக்குது ஸ்னேக் கேம் பை ஸ்பேஸ். இதில் வந்து நம்ம என்ன டைப் பண்ணுறீங்கன்னா இல்லை index.htmlனு டைப் பண்ணி சேவ் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுறோம், CSSல போய் நம்ம இதெல்லாம் காப்பி பண்ணிடுறோம். இந்த கோடை காப்பி பண்ணி காப்பி. ஓகே, நோட் பேடில் போயிட்டு புது டேப் ஓப்பன் பண்ணோம். So new tab, paste it and இந்த ஃபைலை வந்து நம்ம இப்போ சேவ் பண்ண போகிறோம். சேவ் பண்ணி என்ன டைப் பண்ணுறீங்கன்னா இங்கே style.css இருக்குல்ல. ஓகே, ஸோ இங்கே வந்து அதே மாதிரி டைப் பண்ணிடலாம், style.css. Okay, so save. Okay, இப்போ அதே மாதிரி சேமாக ஜாவா ஸ்கிரிப்ட் என்ன பண்ணுறோம், இதை வந்து காப்பி பண்ணிடலாம். காப்பி. ஓகே, நோட் பேடில் போயிட்டு புது டேபு பேஸ்ட் பண்ணி ஃபைலில் போயிட்டு சேவ் கொடுத்து என்ன டைப் பண்ணுறீங்கன்னா இங்கே டைப்பிங் வந்து இதில் script.js கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம HTML, CSS அதே சேர்த்து JSஓட கோடு வந்து ஒரே ஃபோல்டரில் வந்து க்ரியேட் பண்ணிச்சு. ஓகே, அதே சேர்த்து நீங்கள் வேறு ஃபோல்டர்லலாம் க்ரியேட் பண்ணக்கூடாது. அப்படி க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண கேம் வந்து ஓப்பன் ஆகாது குரோமில். ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணி முடிச்சோன்னே இது வெளியில் வந்துடும். வெளியில் வந்துட்டு இப்போ இந்த ஃபோல்டர் இருக்குல்ல, அதை கேன்சல் கொடுத்து இந்த ஃபோல்டர் நான் க்ரியேட் பண்ண ஃபோல்டர் தான் இருக்குது. டபுள் டேப் பண்ணோன்னா இல்லை 3 ஃபைல் இருக்கும். அதில் வந்து இண்டெக்ஸ் ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து உங்கள் கேம் வந்து க்ரோமில் ஓப்பன் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க எப்படி வந்து நான் வந்து app க்ரியேட் பண்ணணுன்னு காட்டியாச்சு. வெரி ஈஸி, ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு என்ன தேவை? ChatGPT தேவை. ChatGPTயில் என்ன டைப் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு கேம் க்ரியேட் பண்ணால் அதில் வந்து mobile responsible for HTML, CSS, JavaScript அந்த மூணுத்துக்கும் வந்து கோடு கொடுத்துரும். அந்த கோடு என்ன பண்ணுறீங்க, காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து இந்த வெப்சைட் போயிடுங்க, CodePenோட வெப்சைட்டு போயிட்டு அதில் பேஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ண கேமை வந்து அவுட்புட் எடுத்துரும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பார்த்தோன்னீங்கன்னா எதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா இல்லை வந்து ஆட் பண்ணணுமா வந்து நீங்கள் ChatGPT use பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். செக் அவுட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.